நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிஸ்திரை ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, நாம கும்பிடுற கடவுள் சாமி துணைக்கு வராரோ இல்லையோ, நாம செய்த வினை நம்ம பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, நாம என்ன பண்ணியிருக்கோமோ அது நமக்கு பின்னாடி வரும். அப்படிப்பட்ட வினை தான் கர்மா அப்படின்னு சொல்றோம். அப்படி கர்மாவுக்கு காரக கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். தண்டனை கொடுப்பதில் எந்த விதமான பாரபட்சம் பார்க்காத ஒரு நீதிமான் இந்த சனி பகவான். அப்படிப்பட்ட கர்மக்காரகன் வக்ரம் அடைய போறாரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. அப்படி அவர் வக்ரம் அடைவதால் கட்டுகளை அவிழ்க்கும் கர்மக்காரகன். உங்களை கட்டி வச்ச மாதிரி சில விஷயங்கள்ல ஒரு முட்டுக்கட்டை போட்டு சில விஷயங்கள் நடக்காம தடை கொடுத்து இருந்திருப்பார். அப்படிப்பட்ட அந்த விஷயங்கள் இனி உங்களுக்கு நடந்தேற போகுது. அந்த கர்மா மாறுவதால், விலகுவதால் கண்டிப்பா மாறும். ஊரும் உறவும் உத்தியோகமும் நிச்சயமா அது நடக்க போகுது. உங்களுடைய வீடு தேடி வரப்போகும் வினை. இதனுடைய பலன்களை தான் பார்க்க போறோம். சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் இந்த மகர ராசியில பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எதை செய்ய போகுது பார்த்துருவோம். ஸோ இப்போ பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே ragu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியதே சனி பகவான் தான். சோ உங்க ராசிக்கு சனி பகவான் தான். அவர் மூன்றாம் இடம் மீன ராசியில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல peyarchi அடைஞ்சு போய் அமர்ந்துட்டார் இப்போ. சோ மூன்றாம் வீடு தைரிய வீரிய விஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதுல சனிவான் போய் அமர்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வக்ரம் அடைகிறார். நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனியுடைய வக்ரம் இருக்க போகுது. வக்ரம்னா என்னங்க அப்படின்னா ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போவைத்தான் வக்ரம் சொல்றோம். எதனால பின்னோக்கி நகர்ந்து போகுது? சூரியனுடைய எதிர்ப்பு விசையின் காரணமாக. அதாவது கடக ராசியில சூரியன் வரக்கூடிய, அதாவது மீன ராசியில இருக்கக்கூடிய சனிக்கு ஐந்தாம் வீடு கடகம். சோ ஐந்துல கடக ராசியில ஆடி மாசம் நுழையக்கூடிய இந்த சனி சூரியன் மூலமாக அதனுடைய எதிர்ப்பு விசையின் காரணமாக சோ சனிவன் வக்ரம் அடைகிறாரு. கிட்டத்தட்ட கார்த்திகை மாதம், அதாவது விருச்சக ராசிக்குள்ள இருந்து விலகுற வரைக்கும், விருச்சக ராசி வரைக்கும் இந்த சூரியன் போகக்கூடிய அந்த கார்த்திகை மாதம் வரைக்கும் இந்த சனிவனுடைய வக்ரமான தொடருது. ஸோ ஆங்கில தேதிக்கு சொல்லணும்னா ஜூலை பதிமூன்றுல இருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை சூரியனுடைய எதிர்ப்பு விசையின் காரணமாக சூரியன் ஐந்துல இருந்து ஒன்பதாம் ராசி வரைக்கும் போற வரைக்கும், கடந்து போற வரைக்கும் சனியுடைய வக்ரம் எப்பொழுதுமே இருக்கும். ஸோ அதன்படி இந்த வருடம் ஏற்படுது. ஸோ இந்த வக்ரம் உங்களுக்கு சாதகமா பாதகமா? முதல்ல மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனி இல்லை. நான் முதல்ல சொன்ன மாதிரி சனிவான் யாராக இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காம தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். சரிங்களா? சோ நம்மளுடைய ராசிநாதன் அப்படின்றதுனால உங்களுக்கு மட்டும் தனிப்பட்ட ஒரு விஷயத்த நல்லது பண்ணிட மாட்டார். ஓகேங்களா? சோ ஏழரை சனினா எல்லாருக்கும் ஏழரை சனி தான். ஆனா உங்களுக்கு ஏழரை சனி கூட இப்ப இல்லை. அந்த வழியில மகர ராசிக்காரங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு நீங்க விடலாம். இப்போ மூன்றாம் வீட்டுல இருக்கிறார் சனி பகவான், மூன்றுல வக்ரம் அடைந்திருக்கிறார். இது உங்களுக்கு எதெல்லாம் சாதகமா பண்ண போகுது அப்படின்னா, முதல் விஷயம் இந்த பிள்ளைகள் விஷயம். ஏன்னா மகர ராசிக்கு ஐந்தாம் வீடு ரிஷபம். அந்த ரிஷபத்தை சனி பகவான் மூன்றாம் பார்வை பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்ப வக்ரம் அடைகிறதுனால சனியினுடைய பார்வையில் மாறுதல்கள் ஏற்படுது. அப்ப உக்கிர பார்வை, சனியுடைய உக்கிர பார்வை குறையுது. அப்போ ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும். அப்போ பிள்ளைகள் வழியில இருந்த காரிய தடை விலகுது. மகர ராசிக்காரங்க பிள்ளைகளை நினைச்சு நீங்க வருந்திய வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகளால ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா அந்த மூன்றாம் வீடு சிற்றின்பத்தையும் சொல்லக்கூடியது. அப்போ குழந்தை பிறப்புக்கு தடையாக ஒரு பிரச்சனையாக ஒரு குறையாக இருக்கக்கூடிய உடல்வாகு சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். சோ குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகள் தவறான பாதைக்கு போயிருந்தா இப்போ அது மாறி பிள்ளைகள் திருந்துவார்கள், திரும்புவார்கள். பிள்ளைகள் வழியில ஒரு சுபகாரியம் நடக்கும். கண்டிப்பா பிள்ளைகளால ஒரு மேடை ஏறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கு. அடுத்தபடியா காதல் அப்படின்ற ஒரு விவகாரம், கண்டிப்பா காதல்ன்ற ஒரு விவகாரம் இனி கல்யாணத்தில் முடியும். சோ உங்களுடைய வருங்கால துணையை நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. சரிங்களா? சோ கணவன் மனைவிடையே காதல் அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே போல இழந்த பெயர், சோ ஊர்வாயை நம்ம அடக்க முடியாதுன்னு சொல்லுவோம். அப்படி தேவையில்லாத வதந்தி உங்களை குறை சொல்லி, உங்கள் மீது தேவையில்லாத ஒரு பழி சொல்லி ஏற்படுத்தி அந்த நபர்களால் ஏற்பட்ட ஊர்ல ஏற்பட்ட அந்த அவமானங்கள், ஊர் விட்டு ஊர் போன அந்த இழப்புகள் இனி எல்லாம் சரியாகும். தாயகம் திரும்புவீங்க, அதாவது பூர்வீகத்துக்கு மீண்டு வருவீங்க. இழந்த இடத்திலேயே அந்த ஊர்லயே உங்களுடைய பெயரை நிலைநாட்டுவீங்க. திரும்பி போறதுக்கு வாய்ப்பு உண்டு. திரும்பி அந்த பெயர் புகழ் அதே ஊர்ல அதே இடத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சோ இது ஊருக்கு மட்டுமா பொருந்துமா அப்படின்னா இல்ல, கம்பெனிக்கும் பொருந்தும். நீங்க வேலை பார்க்கக்கூடிய கம்பெனில உங்க வேலைக்கு நீங்க சரியான ஆளுன்னு நிராகரிக்கப்பட்ட இடத்துல அதே கம்பெனிக்கு முன்னாடி நல்ல ஒரு உத்தியோகத்துல நல்ல ஒரு சம்பள உயர்வுல நீங்க அமர்ந்துருவீங்க. சோ உறவுகள் முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சனியோட வக்ர காலகட்டம். உங்களுக்கு இந்த வெற்றியே கிடைக்காது அப்படின்னு நினைச்ச ஒரு காரியத்தில் வெற்றி கிடைக்கும். அதை சனிவனுடைய கர்மா காரகன் மூலமா உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகளாக இருக்கலாம், அல்லது அரசாங்க வேலையாக இருக்கலாம், சரிங்களா? அல்லது ஒரு வீடு கட்டுவது, அல்லது திருமணத்தை முடிப்பது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நடக்காது, கிடைக்காது என்று சொல்லக்கூடிய உறவுகள் மத்தியில் அதை நடத்தி காட்டி ஜெயிச்சிருவீங்க. ஸோ ஏன்னா வெற்றி ஸ்தானத்தில் சனிவன் வக்ரம். ஸோ கிடைக்காத வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ எதிர்பார்த்த அந்த வெற்றிக்குண்டான எஃபர்ட் நீங்க போட்டிருப்பீங்க, அந்த உழைப்பின் காரணமாக அந்த வெற்றி உறுதியான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக சனிமானுடைய நேரடி ஏழாம் பருவ கன்னி ராசியில இப்போ மகரத்திற்கு கன்னி என்பது ஒன்பதாம் வீடு. இப்போ வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய சனியுடைய பார்வை உக்கிர பார்வை மாறுது. அப்போ கௌரவ பதவிகள் தேடி வரும், தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும், பெரிய பெரிய அதிகார பண வர்க்கத்தினுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும், பெரிய பெரிய முதலாளிகளுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும், பெரிய ஆட்களுடைய பழக்க வழக்கம் கிடைக்கும். அதனால உங்களுக்குன்னு ஒரு கௌரவம், நன்மதிப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. அவர்கள் மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சோ உங்களுக்கு ஒரு தோள் கொடுக்கக்கூடிய ஒரு சப்போர்ட் அவங்ககிட்ட இருந்து கிடைக்கும். தடுமாறி கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு உறுதுணையாக, ஒரு உதவியாக அவர்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் இருப்பது. அதே போல படிப்பில் ஒரு பட்டம் பெறுவீர்கள். ஸோ மகர ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு இந்த கல்வியில் இருந்த தடை நீங்கும். ஏன்னா ஐந்தாம் வீடு சனி பார்வை விலகுது இல்லையா? ஸோ டிகிரி போன்ற பட்ட படிப்பு வாங்க போறீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேடை ஏறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதற்கு யோகங்கள் உண்டு. அடுத்து மிக முக்கியமா தலைக்கு வந்த பிரச்சனை, உடல் உபாதை, உயிர் சம்பந்தமான பிரச்சனை சரியா போங்க. நோய் பிரச்சனை கண்டிப்பா குறையுது. இதுல மிக முக்கியமா அந்த கடன் பிரச்சனை கரைய போது, குறைய போதுங்க. ஸோ அதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்குண்டான வருமானத்தை கொடுக்கக்கூடிய சரியான ஒரு வேலை தொழில் உங்களுக்கு அமைஞ்சிடும். அடுத்தபடிய சனியுடைய பத்தாம் பார்வை என்பது உங்களுடைய மகரத்திற்கு பன்னிரெண்டாம் வீடான தனுசுல பதியுது. இப்போ உக்கிர பார்வை மாறுறதுனால ஸோ பன்னிரெண்டாம் வீடு கொஞ்சம் ரிலீஃப் ஆகுது. பன்னிரெண்டாம் வீடுங்கிறது அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம். அப்போ ஒரு காரியத்தை தொடங்கணும், அதாவது ஒரு இடம் வாங்கணும், அல்லது வீடு கட்டணும், அல்லது தொழிலை தொடங்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்துல முதலீடு பண்ணணும்னு நீங்க ஈடுப ஆர்வத்தோடு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட விஷயத்துக்கு ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தொடங்கி விடுவீர்கள். ஒரு நிலம் வாங்குறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, ஒரு தொழில் தொடங்குறது போன்றவத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அதுக்கு இருந்தால் தடை விலகிரும். அடுத்து மாமியார் வீட்டு வழிகள் இந்த பிரச்சனை சரியாகும். இல்ல வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேங்க, அல்லது வேற ஊரு, நல்ல ஒரு ஊர்ல போய் நான் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறேன். ஸோ உறவுகளால் நான் ரொம்ப பிரச்சனை கஷ்டத்தை அனுபவிச்சுட்டேன், நான் விட்டு விலகுனா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை விமோச்சனம் கிடைக்கும். ஸோ ஒன்று வெளிநாடு, அல்லது கண்டிப்பா ஒரு மிக மிக ஒரு முக்கியமான நபரை விட்டு விலகி போவீங்க. ஸோ அவர்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையில்லாத அல்லது உங்களுடைய வாழ்க்கை கஷ்டத்திற்கு காரணமான நபர்களாக இருப்பார்கள். ஸோ இவங்களை விட்டு எப்படா நம்ம விலக போறோம், இந்த உறவு எப்படா நம்ம கழட்டி விட போறோம், அல்லது இவர்கள் நம்ம குடும்பத்தை விட்டு எப்படா விலகி போக போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட உங்க குடும்ப வாழ்க்கைக்கு பிரச்சனையா இருக்கிற அந்த நபர்கள் விலகுவார்கள், அல்லது நீங்க அவர்கள்ட்ட விலகிப்பீங்க. அதனால ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். அதே போல தவறான நபரை வாழ்க்கை துணையாக கரம் பிடித்து கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு மறுமண வாழ்க்கை நல்ல விதத்தில் அமையக்கூடிய சான்சஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அமைய போகுதுங்க. ஸோ அதுக்கு யோக காலகட்டங்கள் உண்டு. ஆக மொத்தம் நிறைய விஷயத்தில் கட்டி போட்ட மாதிரி சில காரியங்கள் உங்களுக்கு இருக்கும். அந்த கட்டுகள் அவிழ்க்கும் கர்மா. நீங்க செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த பிறவியில இந்த ஜூலை மாதத்துல இருந்து sani vakra அடைய கால காலகட்டத்துல இந்த நன்மைகள்லாம் உங்களுக்கு நடக்கும். இப்போ மூன்றாம் வீட்டுல sani vakram. சோ சகோதர சகோதரிகள் விஷயத்தில் இருந்த பிரச்சனை சரியாகும். உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி பாவங்கள், வீண் வதந்திகள் நீங்கும். தேவையில்லாத பொய்யான ஒரு விஷயங்கள் உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டுச்சு, அதை நம்பி சில காரியங்கள் நீங்க எடுத்துட்டீங்கன்னா அந்த பொய்யான ஒரு வாக்குறுதியால் ஒருத்தவங்க கொடுத்த வாக்குறுதியால் நீங்க இழந்த விஷயங்கள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும்.
சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து மிக முக்கியமா இதுல சொல்லக்கூடியது அலைச்சல், பயணம், இடமாற்றம் இனி இருக்காது. ஸோ அப்பாடான்னு ஒரு இடத்துல நீங்க நிம்மதியா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு ஏற்பட போகுது. நிலையான ஒரு இடம், அதுவும் நிம்மதியான ஒரு இடத்துல நீங்க போய் அமர்ந்துருவீங்க. ஸோ அது கண்டிப்பா இருக்கும். அடிக்கடி ஊர் மாத்தணும், அடிக்கடி இடத்த மாத்தணும் அப்படின்ற அவசியம் இருக்காது. இனிமே நம்ம இங்கதான் இருக்க போறோன்ற மாதிரி ஒரு இடத்திற்கு மாறினாலும், அதாவது ஒழுங்கா பிடிச்சாலும் ஒரு புளியங்கொம்பை கரெக்டா பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிடிச்சாம்பாரு புளியங்கொம்பை அப்படின்ற மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு இந்த கர்மக்காரகன் சனிவனுடைய வக்ர காலகட்டத்தில் நிலையான ஒரு வாழ்க்கையை, நிலையான ஒரு வேலையை, நிலையான ஒரு இடத்திலிருந்து நிம்மதியாக வாழ்வதற்கு தேவையான பணத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சரியான ஒரு இடம் உங்களுக்கு அமைஞ்சிடும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் ஆறுல மிதுன ராசியில கொஞ்சம் சாதகம் இல்லாம இருக்கிறார். சோ அப்போ மகர ராசிக்காரங்க குரு வழிபாடுகள் தவறாமல் பண்ணிக்கொள்வது ரொம்ப நல்லது. ஏன்னா சனிவான் வக்ரம் அடைந்த ஒரு காலகட்டத்துல அது கெட்டது செய்யக்கூடிய சனிவான் இப்ப கெட்டது செய்ய முடியாது. ஆனா நல்லது செய்யக்கூடிய குரு பகவான் ஆறுல மறைஞ்சிருக்கிறார். சரிங்களா? அப்போ நல்லதும் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா குரு பகவானுடைய வழிபாடு, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு குருவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி வணங்குவது. ஸோ வியாழக்கிழமை தோறும் ஒரு மணி நேரம் மௌனவிரதம் இருப்பது, அதே போல கோயிலில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். சரிங்களா? ஸோ நல்லது, நாம் இன்றைய மகர ராசியில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற வசதி தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.